சென்னை கிண்டியில் ஆளுநர் மாளிகைக்கு மனு கொடுப்பதற்காக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சென்றிருந்தார். பின்னர் ஆளுநர் RN ரவியை நேரில் சந்தித்து 6 கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அவரிடம் கொடுத்து மேலும் சில கோரிக்கைகளையும் வலியுறுத்தினார். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் பலர் உயிரிழந்துள்ளார்கள். அதிகாரிகள் மற்றும் ஆட்சியாளர்கள் உதவியோடுதான் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடந்து வருகிறது. இந்த கள்ளச்சாராய விவகாரம் குறித்து சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரித்தால் உண்மை வெளியே வரப்போவதில்லை. இதுகுறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். இது குறித்த 6 கோரிக்கைகள் அடங்கிய மனுவை இன்று தமிழக ஆளுநர் RN ரவியை நேரில் சந்தித்து அளித்தோம். இதற்கு ஆளுநர் உடனடியாக தீர்வு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளோம். எங்கள் தரப்பு கருத்துக்களை தமிழக ஆளுநர் மிக கவனமாக கேட்டறிந்தார். மேலும் அவர் தமிழகத்தில் நடக்கும் போதைப் பொருள் விற்பனை மற்றும் அதன் நடவடிக்கைகள் குறித்து வேதனை தெரிவித்தார். தமிழக அரசால் நடத்தப்படும் மதுபான கடைகளை மூட வேண்டும். மேலும் அமைச்சர் முத்துசாமி பதவி விலக வேண்டும். ஆட்சி செய்பவர்களே மதுபான கடைகளை நடத்தி வருகிறார்கள். தமிழக அரசு தனது வருமானத்திற்காக மதுபானம் விற்றால் மக்களை காப்பாற்ற முடியாது. மதுபான கடைகள் மூலம் கோடியில் சம்பாதிக்கிறார்கள். இதனால் மக்கள் உயிரிழக்கிறார்கள். தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளை மூடி பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். மேலும் கள்ளச்சாராய விவகாரத்தை வைத்து அதிமுக விளம்பரம் தேடுவதாக முதலமைச்சர் MK.STALIN கூறிய விமர்சனத்திற்கு பதிலளித்த பிரேமலதா விஜயகாந்த், கிழியாத சட்டையை கிழித்ததாக காண்பித்துக் கொண்டு சட்டமன்றத்திலிருந்து வெளியே வந்து பத்திரிகையாளர்களை அழைத்து விளம்பரம் தேடியது தமிழகத்தின் உச்சபட்ச விளம்பரம் என்று பிரேமலதா விஜயகாந்த் பதிலடி கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் எதிர்க்கட்சிகளை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் திமுக கூட்டணியே அனைத்து இடங்களையும் தட்டி பறித்தது. எதிர்க்கட்சிகள் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாமல் திணறியது. அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் பல தொகுதிகளிலும் டெபாசிட்டையும் இழந்தது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு வாக்கு சதவீதத்தை உயர்த்தி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்தது. ஆனால் கூட்டணி உதவியோடு போட்டியிட்ட பாமக அதிகாரத்தை இழந்தது மட்டுமல்ல, தங்களது செல்வாக்கான தொகுதிகளிலும் தோல்வியே கிடைத்தது. இந்த நிலையில்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தொடர் தோல்வியால் தொண்டர்கள் அதிருப்தி அடைந்த நிலையில் தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவித்தது. இதனால் இந்த இடைத்தேர்தலில் மும்முனை போட்டி உருவாகியுள்ளது. திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகள் களத்தில் உள்ளது. வருகின்ற 10ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு தற்போது மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. திமுகவோ அதிகார பலம், ஆட்சி பலம், மக்களுக்கு நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் மற்றும் கூட்டணி பலத்தோடு களம் இறங்கியுள்ளது. அதே நேரத்தில் இழந்த செல்வாக்கை தக்க வைக்க பாமக இந்த முறை களத்தில் போட்டியிடுகிறது. மேலும் தங்களது வன்னியர்கள் வாக்குகளையும் பெரிதும் நம்பியுள்ளது.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை எப்போதும் போல தனித்து களமிறங்கியுள்ளது. இடைத்தேர்தலை அதிமுக மற்றும் தேமுக புறக்கணித்த நிலையில் தங்களுக்கு ஆதரவு தரும்படி நாம் தமிழர் கட்சி கேட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்கும் வகையில் கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணத்திற்கு எதிராக அதிமுக சார்பாக நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி சீமான் ஆதரவு தெரிவித்தார். இதற்கு எடப்பாடி பழனிசாமியும் நன்றி தெரிவித்தார். இதன் மூலம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவினரின் வாக்குகளை இழுக்க சூப்பர் பிளான் போட்டார் சீமான். விசச்சாராய மரணத்திற்கு எதிராக குரல் கொடுத்தது போல ஆனது. அதே நேரத்தில் அதிமுக வாக்குகளை இழுப்பதற்கு வாய்ப்பாகவும் மாற்றிக்கொண்டார். இந்த நிலையில் எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியான திமுக முன்னிலை வகிக்கும் என்பது அனைவரும் எதிர்பார்த்தது. எனவே இரண்டாம் இடத்தை பிடிக்க பாமகவும் நாம் தமிழர் கட்சியும் போட்டியிடுகிறது. எனவே அதிமுக மற்றும் தேமுதிகவின் வாக்குகள் முழுமையாக நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்தால் பாமகவை பின்னுக்கு தள்ள வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுகவின் 100% வாக்குகள் முழுமையாக செல்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் 50% வாக்குகளை பெறுவார் என கூறப்படுகிறது. இந்த இடைத்தேர்தல் பாமக நாம் தமிழர் கட்சி இடையே டஃப் ஃபைட்டை உருவாக்கும் என்கின்ற தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, விசச்சாராய மரணம் தொடர்பாக அதிமுகவின் தொடர் போராட்டங்களை விமர்சித்து முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் நடிகர் கருணாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டின் அத்தனை உரிமைகளையும் பாஜக அரசு பிடுங்கிய போது எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு உரிமை மீட்க ஒரு நாளும் உண்ணாவிரதம் இருந்ததில்லை. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மக்கள் வீதிக்கு வந்து போராடிய போது அவர்களை கொத்து கொத்தாக கொன்றொழித்துவிட்டு தொலைக்காட்சியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவராச்சே. இது மட்டுமா, எத்தனையோ அத்தனை தகுடு தத்தங்களையும் மறந்துவிட்டு இன்று உண்ணாவிரத நாடகமாடுகிறார் எடப்பாடி. சட்டமன்றத்தில் எத்தனையோ மக்கள் பிரச்சனைக்கு பேசாது மௌனமாக இருந்து எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி இன்று கள்ளக்குறிச்சிக்கு காவடி ஆடுகிறார். அவர் ஆட்சியில் இருந்தபோது சபாநாயகர் தனபாலை வைத்து என்னவெல்லாம் செய்தார், மறந்து விட்டார் போல. எத்தனை முறை மக்கள் பிரச்சனையை பேச வந்த திமுகவை சட்டமன்றத்திலிருந்து வெளியேற்றினார், அதுவும் மறந்து விட்டார் போல. எல்லாம் நாடகம். எடப்பாடி செய்வது அரசியல் நாடகம்தான் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமி விவாதிக்க தயாராக இல்லை. ஆனால் கள்ளக்குறிச்சி உயிரிழப்புகளை வைத்து திட்டமிட்டு அரசியல் செய்கிறார். ஏன் எடப்பாடி ஆட்சியில் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழவில்லையா? அதற்காக நான் கள்ளக்குறிச்சியை நியாயப்படுத்தவில்லை. அதிமுக ஆட்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள் மூடி மறைக்கப்பட்டன. ஆனால் இப்போது நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. பாஜக ஆட்சி செய்த குஜராத் மாநிலத்தில் 7-8 ஆண்டுகளில் பல்வேறு சம்பவங்கள் நடந்தேறின. ஒவ்வொரு முறையும் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளார்கள். அந்த மாநில முதலமைச்சர்களை பதவி விலக கோரி யாரும் கூறவில்லை.
அதேபோல அதிமுக ஆட்சியில் நடந்த மரணங்களுக்கு யாரும் பதவி விலகுமாறு கூறவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு MK.STALIN பதவி விலக வேண்டும் என்ற அற்ப ஆசை தலைக்கு ஏறுவதுதான் ஏன் என்று தெரியவில்லை. இது என்ன தர்ம நியாயம்? அன்று தூத்துக்குடி காவல் நிலையத்தில் இருவர் இறந்ததற்கு சிபிஐ விசாரணை கேட்டார் அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் MK.STALIN. இப்போது கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கிறோம் என்று பெரிய புத்திசாலித்தனம் போல கேள்வி கேட்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருந்தால், குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சித்திருந்தால் சிபிஐ விசாரணை கூட கேட்கலாம், தவறில்லை. ஆனால் அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்ததை பார்த்த பிறகும் சிபிஐ விசாரணைக்கு கேட்கிறார் என்றால் அதுதான் எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் நாடகம். அதிமுகவின் தொடர் தோல்வியை மூடி மறைக்க எடப்பாடி பழனிசாமி காட்டும் கபட நாடக வித்தை இது. எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக வந்த நாளிலிருந்து எடப்பாடி அதிமுக வந்த தேர்தல்கள் அனைத்திலும் தோல்வி. அதனால்தான் தேர்தல் நேர்மையாக நடக்காது என்று சொல்லி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி ஆடத் தெரியாதவர்களுக்கு வாசல் கோணல் கதைதான். இவரது தேர்தல் புறக்கணிப்புக்கு பின்னால் இரண்டு சூழ்ச்சிகள் இருக்கிறது. ஒன்று, அதிமுக போட்டியிட்டால் நிச்சயம் தோற்று போகும், எனவே அந்த தோல்வி முகத்தை மறைக்கலாம் என்பது. இன்னொன்றும், தனது எஜமானனான ரகசிய உறவாளன் பாஜகவின் வேட்பாளருக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்து தனது அடிமை விசுவாசத்தை காட்டிக் கொள்வது. வேறென்ன காரணம் இருக்க முடியும்? பாஜகவின் 10 ஆண்டு கால பாசிச அழிவு நடவடிக்கைகள் அனைத்துக்கும் துணை போன கட்சி அதிமுக. சிறுபான்மை இஸ்லாமிய இன மக்களுக்கும் ஈழத்தமிழ் மக்களுக்கும் பச்சை துரோகம் இழைத்தது அதிமுக. தமிழ்நாட்டு மக்கள் இதை மறக்க மாட்டார்கள். இதே போலதான் பாஜகவின் அனைத்து மக்கள் விரோத சட்டங்களுக்கும் ஆதரவாக இருந்தது செயல்பட்ட ஒடிசா நவீன் பட்நாயக்கும் ஆந்திரா ஜெகன்மோகன் ரெட்டியும் தோற்கடிக்கப்பட்டார்கள் என்பதை அதிமுக மறந்துவிடக் கூடாது என கருணாஸ் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.